வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக தமிழகத்தில் மிக மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக தான் இன்றைக்கி எல்லாமே இளைஞர்கள் வந்து ஒரு எழுச்சியோட உறுதியோட பண்ணிட்டு இருக்காங்க. தல தளபதி மேலே இருக்க நம்பிக்கையில் தான். தளபதியோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வியூகத்தில் நிச்சயமாக ஒரு ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு ஒரு செயல் திட்டம் தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதே போல் இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நகரத்துலேயும் சரி, வார்டுலேயும் சரி, பகுதி ஒன்றியம் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு எழுச்சியோட எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. தளபதிக்காக உழைக்கிறதுக்கு எல்லா இளைஞர்களும் தயார் நிலையில் இருக்கிறாங்க. தளபதி தளபதி சொல்லுற ஒரு ஒரு கட்டளைக்கும் அவரோட ஆணைக்கிணங்க எல்லா நிகழ்ச்சியும் இனி வருங்காலத்தில் சிறப்பாக நடைபெறும். இனி வருங்காலத்தில் ஒற்றுமையோட உறுதியோட இதே செயல்பாடோட நாங்கள் நம்பிக்கையோட தளபதியை அரியணையில் உட்கார வைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாம் தொடர்ந்து உழைப்போம் உழைப்போம் உழைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் முதலமைச்சர் ஆக வரைக்கும் இந்த ஓய்வுன்றதே ஒன்று கிடையாது. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபது தளபதி தான். தளபதி தமிழக வெற்றி கழகம் தளபதி. இதே போல் இனி வரும் காலங்களிலும் இதே மாதிரி சிறப்பாக செயல்படுவோம். இந்த பிறந்த நாளில் இன்னும் மேன்மேலும் அண்ணன் அம்பத்தூர் ஜி பாலமுருகன் அவர்கள் நீண்ட நெடியோட நீண்ட ஆயுளோட அவர் இருந்து உறுதியோட இந்த மக்களுக்காக அவர் மேன்மேலும் மக்கள் பணியை செய்யணுன்றது எங்களுடைய வேண்டுகோள். இதே மாதிரி இந்த இருபத்தி நாலாவது வார்டு பகுதியில் இன்றைக்கி நாங்கள் இந்த எழுச்சியோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்தித்து தளபதியை அரியணையில் உட்கார வரைக்கும் நம்ம பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் சிறப்பாக நடத்தி கொடுத்த இருபத்தி நாலாவது வார்டு நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி இனி வரும் காலங்கத்திலும் நம்ம ஒற்றுமையோடு இருந்து நம்ம பலம் இன்னாதுன்றதை இனிமேல் நம்ம காட்டணும். நம்ம உறுதியோடு இருக்கணும், நம்பிக்கையோடு இருப்போம். தளபதியை நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல உட்கார வைக்கிறது தான் நம்மளோட முக்கியமான பணி. நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடிகர் விஜய் தான் சி எம் அடிச்சு சொல்லும் ரசிகர்கள்.
ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் அமோக வெற்றி பெற்று நடிகர் விஜய் முதலமைச்சர் ஆவார் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆவடி மாநகர தலைவர் ஆவடி ராஜேஷ் கூறினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற.
சென்னை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அம்பத்தூர் ஜி பாலமுருகனின் பிறந்தநாள் விழா நேற்று கொண்டாடப்பட்டது. ஆவடி இருபத்தி நாலாவது வட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் பொறுப்பாளர் செந்தமிழன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் ஆவடி மாநகர தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் ஆவடி ராஜேஷ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களையும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானத்தையும் வழங்கினார். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஆவடி ராஜேஷ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் மாபெரும் வெற்றி பெறும் என்றும் நடிகர் விஜய் முதலமைச்சர் ஆவது உறுதி என்றும் தெரிவித்தார். அதுவரை ஒற்றுமையுடன் ஓய்வில்லாமல் உழைப்போம் என்றும் ராஜேஷ் கூறினார்.